மொபைலில் எஃப்எம்ஐ கேட்டவாறே மகிக்காக பார்க்கிங்கில் காத்திருந்தான் ராம். 10 நிமிடத்தில் வந்தாள் மகி. குனிந்த தலை நிமிரவே இல்லை. ராம் அவளின் இந்த வெட்கத்தை வெகுவாக ரசித்தான். மகி சற்றே நிமிர்ந்தவள் அவனின் ஊடுருவும் பார்வையை தாங்க முடியாமல் விழி தாழ்த்தி கொண்டாள். குட்டிமா, என்னாச்சு உனக்கு? இப்பவே வெக்கத்தையெல்லாம் காலி பண்ணிடாத, இன்னும் எவ்வளவோ இருக்கு என்று வாரினான். மகியோ அவனை நேராக பார்த்து முறைத்தாள். ஆ, இதுதான் என் மகி, உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த கம்பீரம்தான் என்றான். போதும் போதும், ஐஸ் வச்சதெல்லாம் போகலாம் என்றாள். இருவரும் மேரி பிரவுன் சென்று வேண்டியதை ஆர்டர் செய்துவிட்டு அமர்ந்தனர். சிறிது நேரம் மௌனமே பாசையாய் இருந்தது. ராம் தான் ஆரம்பித்தான். I am very happy to have you Mahi. But என் லைஃப்பில் நான் இப்படிலாம் நடந்துப்பேன்னு நினச்சி கூட பார்த்ததில்ல. ஜென்ரலி நான் ரொம்பவே காம் டைப்பு தான். ஆனால் நீ என்னை சுத்தமாக மாற்றிட்ட. உன்னை நான் இனி பத்திரமா பார்த்துப்பேன் மகி. எந்த ஒரு சூழ்நிலையும் நீ எடுத்த முடிவு தப்போன்னு உன்னை நினைக்க வச்சிட மாட்டேன் என்றான். இதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம். இப்போ என்னை விட நான் உங்களை நம்புகிறேன். இப்போ இருக்கிற சந்தோஷம் நான் உங்கள் கூட வாழ போகிற ஒரு ஒரு நொடியும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்புறங்க என்றான். சொல்லு மகி என்றான். உங்கள் வீட்டில் இதுக்கு ஒத்துப்பாங்களா என்று கேட்டான். எனக்கு உன் பயம் புரியுது மகி, கவலையே படாத, கண்டிப்பாக க்ரீன் சிக்னல் காட்டிடுவாங்க. நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா போதும்னு இருக்காங்க. ஸோ நோ ஒரீஸ்டா என்றான். இருந்தாலும் என்று இவள் இழுக்க, குட்டிமா ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற, தயங்காம சொல்லு என்று சொன்னான். ராம், என் அம்மா கொஞ்சம் சென்சிட்டிவ், இதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கலாம். அதான் உங்கள் சைடாவது ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குமான்னு கேட்குறேன். என்னவோ ரொம்ப பதட்டமாகவே இருக்குது என்று சொன்னாள். அவ்வளோதானே, இப்போ என்ன ஏதாவது ஒரு சைடு ஸ்ட்ராங்காக இருந்தால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுற, கரெக்டாக? சரி, நான் எங்கள் வீட்டில் பேசுகிறேன், பட் ஒரு வீக் எனக்கு டைம் கொடு என்றான். ஏனென்று ஏறிட்டாள். ஒரு வாரமாவது நான் உன்னை ஃப்ரீயாக லவ் பண்ணிக்கிறேனே, வீட்டில் சொன்ன உடனே ஸ்பை வேலையை ஆரம்பிச்சிடுவாங்க எங்கள் அம்மா, ப்ளீஸ்டா என்றான். சிரித்து கொண்டே அழகாக தலையாட்டினாள். குட், சரி, இந்த வீக்கெண்ட் வெளியில் எங்கேயாவது மீட் பண்ணலாமா? டெய்லி ஆஃபீஸில் பார்த்துட்டு இருந்தேன், நாளையிலிருந்து அதுவும் முடியாது. Will miss you so much D பொண்டாட்டி என்றான். ராம் என்று வெக்கப்பட்டாள் அவள். சரி சரி, நீ என்ன இப்படி வெக்கப்படுற? எதுக்கெடுத்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா ரொம்ப நாள் தாக்கு பிடிக்காதுமா, தாலி கட்டி தூக்கிட்டு ஓடிடுவேன் என்றான். மீண்டும் மென்மையாய் சிரித்தவள், போலாங்க, பட் 2-3 ஹவர்ஸில் வந்துடணும், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் என்றாள். ஓகேடா, நான் எங்கேன்னு டிசைட் பண்ணிட்டு நைட்டு சொல்கிறேன், கிளம்பலாமா? மகியை ஆஃபீஸில் இறக்கி விட்டுவிட்டு கிளம்பினான் ராம்.
மறுநாள் ராமிற்கு சென்ட் ஆஃப் மீட்டிங்கிற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். ஒவ்வொருவரும் அவனுடன் பணிபுரிந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். கொஞ்ச நாள் தான் ஆகுனாலும் நீங்கள் ஒரு நல்ல டீம் மெம்பர் ராம். உங்களை மாதிரி கிளைண்ட்ஸ் கிட்ட பொறுமையாக யாராலையும் இருக்க முடியாது என்று டீம் ஹெட் மீரா கூறினார். அனைத்தையும் கவனித்து கொண்டு இருந்தாலும் ராமின் பார்வை அவ்வப்போது மகியிடமே சென்று மீண்டது. அவளோ எந்த கவலையுமின்றி திவ்யாவோடு பேசி சிரித்து கொண்டிருந்தாள். வெளியில் வந்தவுடன் அவளுக்கு மெசேஜ் அனுப்பினான். ஓய், நான் கம்பெனியை விட்டு போறேன்னு கவலையே இல்லையா உனக்கு? அதை பார்த்து சிரித்தவள் பதில் அனுப்பினாள். கண்டிப்பாக இல்லைங்க, இது உங்கள் வாழ்க்கையின் அடுத்த முன்னேற்றம். அதை நினச்சி சந்தோஷமாக தான் இருக்குது. ஒருவேளை நம்ம லவ்வை சொல்லாமலேயே இருந்திருந்தால் ஃபீல் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் என்று அனுப்பினாள். நல்லா பேசுகிற. ஆமாம், லவ்வுன்னு சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது. நாம ஏன் எல்லோரையும் மாதிரி ப்ரொப்போஸ் பண்ணிக்கவே இல்லை? ஆமாம், இல்லை, அது ஒன்றும் கட்டாயம் இல்லைங்க என்றாள். அது கரெக்டு தான், பட் நீ சொல்லி கேட்கணும் போல இருக்கு. நைட்டு பேசுகிறப்ப சொல்கிற என்றான். அதெல்லாம் முடியாதுப்பா, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ சொல்கிறேன் என்றாள். இப்போவே ஆர்டர் போடுறியா? நடத்து என்று முடித்து விட்டான். இரவு மகிக்கு அழைத்தான் ராம். மகி, மூவி புக் பண்ணட்டா இந்த வீக்கெண்டுக்கு என்றான். உங்கள் இஷ்டம் ராம், எதுனாலும் எனக்கு ஓகே என்றான். சரிடா, நான் பண்ணிடுறேன். அண்டு நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஓகேங்க. அண்டு நாளைக்கு நீங்கள் புது கம்பெனி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னை பார்த்துட்டு போகிறீங்களா ப்ளீஸ்? கண்டிப்பாக வரேன்டா, இதுக்கு எதுக்கு ப்ளீஸ்லாம் சொல்கிற? ஓகேங்க, மார்னிங் பார்ப்போம், நீங்கள் போய் தூங்குங்க என்று வைத்து விட்டனர் இருவரும். காலையில் அசதியினால் தூங்கிவிட்டாள் மகி. ராமின் ஃபோன் வந்தவுடன் எழுந்தவள் மணியை பார்த்து தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். சரி, சீக்கிரம் கிளம்பி விடலாம் என்று எண்ணிக்கொண்டே அழைப்பை ஏற்றாள். எங்கே இருக்கீங்க? என்னது எங்கே இருக்கேனா? வெளியில தான் இருக்கேன். ஆல்ரெடி லேட் மகி, சீக்கிரம் என்றான். சாரி சாரி ராம், இதோ வந்துட்டேன். ஐயோ, இப்படியே வா போய் நிற்கிறது, இன்னைக்கு பார்த்து இப்படி தூங்கிட்டேனே என்று தன்னையே நொந்து கொண்டு வேகமாக வெளியே சென்றாள். லாங் ஸ்கர்ட் அண்டு டாப்பில் தூக்கி போட்ட போனி டெயிலோடு வந்த அவளை கண்ட ராமோ சிரித்து கொண்டே, ஹே, என்ன ஸ்கூல் பொண்ணு இப்படி வந்து நிற்கிற? எத்தனை தடவை தாங்க அழகுல மயங்குவார் நம்ம ஹீரோ. ஃபார் எ சேஞ்ச் கலாய்க்கட்டும். தூங்கிட்டேங்க சாரி.
ஏய் பரவாயில்லடா. சரி, அப்படி எதுக்குத்தான் வர சொன்னேன்? ஆ, மறந்தே போயிட்டேன் பாருங்க என்று கையில் இருந்த சிறு பொட்டலத்தை திறந்து விபூதியை எடுத்து அவன் நெற்றியில் இட்டு விட்டாள். ஆல் the பெஸ்ட்டுங்க என்றாள் புன்னகையோடு. ராமிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. என்ன மாதிரியான அன்பு இது? அதற்கு தான் தகுதியுடையவனா என்று ஏதேதோ எண்ணிக்கொண்டிருந்தான். சரி, கூடிய விரைவில் எல்லாம் சரியாகிவிடும் என மனதை தேற்றிக்கொண்டு தேங்க்ஸ்டா குட்டிமா என்று புன்னகையோடு விடைபெற்றான். அன்றைய பொழுது நல்ல விதமாக கழிய இரவு தங்கள் பணிகளை பற்றி இருவரும் பகிர்ந்து கொண்டனர். மகி, நாளைக்கு 1 மணிக்கு மூவி, நீ 2 o'clock ரெடியா இரு, வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றான். ஓகேங்க என்றான். ஏ குட்டிமா, அது என்ன இப்போல்லாம் ஏங்க வாங்கன்னு எங்கள் அம்மா மாதிரி ஓல்டு ஸ்டைலில் கூப்பிடுற, நல்லாவே இல்லை, ராமுனே கூப்பிடுடா என்றான். அது என்னவோ தெரியல, அவ்வளோ ஈஸியாக கூப்பிட வரமாட்டேங்குது. எல்லாம் வரும் எனக்காக ப்ளீஸ். ராம், அதுக்கு எதுக்கு ப்ளீஸ் சொல்கிறீங்க? இனி அப்படியே கூப்பிட்றேன். குட். மறுநாள் கூறியபடி ராம் மகியை அழைத்து கொண்டு அந்த பெரிய மாலில் இருக்கும் தேட்டருக்கு சென்றான். படத்தின் ஒரு காட்சியில் கதாநாயகி தந்தையை இழக்கும் காட்சியை உணர்வு பூர்வமாக காட்டியிருந்தனர். மகியின் கண்கள் அவள் அறியாமலே குளமாகி இருந்தன. அதை கவனித்தவனோ எதுவும் யோசிக்காமல் அவளை தன் தோளோடு சாய்த்து கொண்டான். அவளுக்குமே அந்த ஆறுதல் தேவையாய் இருந்தது. சிறிது நேரத்தில் தன் நிலையை உணர்ந்தவள் வேகமாக தள்ளி அமர்ந்தாள். ராம் மெல்லிய சிரிப்போடு விலகி அமர்ந்தான். மகிக்குத்தான் ஒரு மாதிரி ஆகிவிட்டது. ச்சே, இப்படியா எமோஷனல் ஆவ மகி, அவர் என்ன நினைச்சிருப்பாரு என தன்னையே திட்டிக் கொண்டு இருந்தாள். அவளின் மனநிலை புரிந்தவனோ அவள் கையை இறுக்கமாக பற்றி இன்னொரு கையால் தன் மார்பினை சுட்டி காட்டி, இந்த இடம் எப்பவுமே உனக்கு மட்டும்தான், அதனால் நீ பண்ணது ஒன்றும் தப்பு இல்லை, வீணா மனசை போட்டு குழப்பிக்காத குட்டிமா என்றான். மறுபடியும் கண்களில் நீர் முட்டி கொண்டு வந்தது. கண்களில் தேங்கி இருந்த கண்ணீர் பளபளக்க அழகாய் தலையசைத்தாள். படத்தை முடித்துவிட்டு அங்கேயே ஏதாவது சாப்பிடலாம் என்று அமர்ந்தனர். மகி, நாளைக்கு வீட்டில் சொல்லலாம்னு இருக்கேன் நம்மளை பற்றி என்றான். மகிக்கு பயமாய் இருந்தாலும் தான் கூறியதை மதித்து உடனே வீட்டில் பேச போகிறானே என்ற சந்தோஷமும். Thanks Ram. ஓய், தேங்க்ஸ்லாம் சொல்ல வேணாம், வேணும்னா I love you சொல்லு என்று கண்ணடித்தான். சொல்ல வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக சொல்லுவேன் என்றான். அதுவரை வெயிட் பண்ணுறேன், வேற வழி என்ன என பொய்யாக அழுத்து கொண்டான். நாளைக்கு மார்னிங் பேசலாம்னு இருக்கேன்டா, ஸோ என்கிட்ட இருந்து கால் வரலைன்னா டென்ஷன் ஆகிடாத. ஓகே ராம், பட் எனக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுங்க. கண்டிப்பாடா என்று சொன்னான். சாப்பிட்டு முடித்து இருவரும் கிளம்பினர்.